நீங்கள் வந்துட்டு ஒரு ப்ராடக்ட் தயாரிக்கிறீங்க, அந்த ப்ராடக்டை எல்லா பகுதிகளுக்கும் கொண்டு போய் சேர்க்கணும், Tamil Nadu டில் உள்ள எல்லா மக்கள்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்படுறீங்க அப்படின்னா உங்களுக்கான வாய்ப்பு தாராளமாக இருக்கிறது. இந்த நேரத்தில் சார் நான் வந்து ஒரு தொழில் செய்ய விரும்புகிறேன், ஏதாவது ஒரு தொழில் வாய்ப்பு கிடைக்குமா, என்ன வகையான தொழில் செய்யலாம், ஐடியா கிடைக்குமா, அப்புறம் யார்கிட்டேருந்து வாங்கலாம், Repacking பண்ணலாமா இல்லை ஒயிட் லேபிளிங் செய்யலாமா, அதை யார்கிட்டேருந்து வாங்கலாம் அப்படின்னு யோசனையில் இருக்கீங்க, ஒரு தேடுதலில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான வாய்ப்பு இங்கே இருக்கிறது. அட அந்த வாய்ப்பு எங்கே தான் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ அடுத்து வரக்கூடிய நவம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒம்பது மணிலேருந்து மாலை ஐந்து மணி வரைக்கும் நம்முடைய பிஸ்னஸ் கனெக்ட் கோவை மாநகரிலே இருபத்தி ஒன்பதாவது முறை, எத்தனாவது முறை? இருபத்தி ஒன்பதாவது முறை நாங்கள் நடத்த இருக்கிறோம். ஒரு நிகழ்வானது தொடர்ச்சியாக சிறப்பாக நடக்கிறதுனாலே அதனுடைய வெற்றி எப்படிப்பட்டது அப்படின்னு உங்களுக்கே தெரிய வர்றது. நாங்கள் அந்த அளவிற்கு இதை சிறப்பாக நடத்தியிருக்கிறோம். அதுக்கு காரணம் மக்களுடைய சப்போர்ட்டு தான். ஸோ எங்களுடைய நிகழ்வெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா எங்களுடைய BusinessPannalam யூடியூப் சேனலையும் நீங்கள் பார்க்கலாம். அப்புறம் மக்கள் கொடுத்த அந்த ஃபீட்பேக் டெஸ்டிமோனி வந்துட்டு எங்களுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயும் வச்சுருக்கிறோம், யூடியூப் சேனல்லையும் இருக்கிறது, தாராளமாக பாருங்கள். சரி, இந்த நிகழ்வில் என்ன மாதிரியான விஷயங்கள் நீங்கள் முன்னெடுப்பீங்க அப்படின்னு கேட்குறப்போ, இப்போது பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்களும் பிஸ்னஸ் செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களும் கலந்து கொள்ளக்கூடிய இந்த நிகழ்வுக்கு பேர் தான் பிஸ்னஸ் கனெக்ட். ரெண்டு பேரையும் இணைக்கிறோம். ஓகேயா? அப்போது இந்த பிஸ்னஸ் செய்யக்கூடிய நண்பர் வந்துட்டு நான் என்ன மாதிரி பிஸ்னஸ் செய்கிறேன், எங்களுடைய ப்ராடக்ட் எந்த விதத்தில் சிறப்பானது, இதில் என்ன மாதிரியான பிஸ்னஸ் வாய்ப்புகள் இருக்கிறது, இது எந்த பகுதிகளுக்கெல்லாம் இப்போதைக்கு உங்களுக்கு வியாபார வாய்ப்பு காத்திருக்கிறது அப்படின்னு பல விஷயங்கள் முன்னெடுத்து சொல்லுவாங்க. அதே நேரத்தில் பிஸ்னஸ் செய்யணும் அப்படின்னு வரக்கூடிய நண்பர்கள் இதெல்லாம் நோட் பண்ணிவிட்டு ஃபர்தராக நீங்கள் அவங்கள தொடர்பு கொண்டு மேற்கொண்டு அந்த ப்ராடக்ட் எப்படி இருக்கிறது, இது எந்த விதத்தில் சூட்டபிளாக இருக்கும், எங்கள் ஏரியாவில் இது விற்க முடியுமா, இப்படின்ற விஷயங்களை அவங்களோட பேசி பொருட்களை நீங்கள் வந்து ஒரு பேக்காக வாங்கி அதை யூஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி முடிவு எடுக்கிறதுக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். எந்த முறையில் இவங்க பேக்கிங்கெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க, எப்படி மார்க்கெட்டிங் பண்ணுறாங்க, இந்த மாதிரி விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் இது ரொம்பவே உதவும். இதனால தாங்க கடந்த இருபத்தெட்டு நிகழ்வுகள் ரொம்ப சிறப்பாகவே நடந்திருக்கிறது. எங்கள் நிகழ்வில் கலந்துக்கிட்ட பல பேருக்கு வெளிநாடுகளிலிருந்தும் உள்ளூரில் இருந்தும் tamil nadu முழுவதும் இருந்து அவங்களுக்கு டீலர், டிஸ்ட்ரிபியூட்டர், ரீசெல்லர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆர்டர்ஸ் கிடச்சிருக்கிறது. ஸோ அதனாலேயே அவங்க ரிப்பீட்டடாகவும் வர்றதும் உண்டு.
சரி, இந்த நிகழ்வெல்லாம் நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு வீடியோவாக எடுக்கிறோம். அந்த வீடியோ எடுத்ததை வந்துட்டு நம்முடைய business pannalam யூடியூப் சேனல், இங்கே வந்து அரௌண்டு ஒரு ரெண்டரை லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க. ஃபேஸ்புக்கில் அங்கேயும் ஒரு ரெண்டரை லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க. அப்புறம் நமக்கு வாட்ஸ்அப் குரூப் வந்துட்டு ஒரு அஞ்சு ஆறு குரூப் இருக்கிறது. இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் இந்த பதிவெல்லாம் கொண்டு போய் சேர்க்குறோம். அப்போ என்ன ஆகிறது, three sixty five days marketing நடக்கிறது. நீங்கள் ஒரு நாள் தான் பேச போகிறீங்க, ஆனால் உங்களுடைய வீடியோ வந்துட்டு எப்பொழுதும் யூடியூப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் எங்கேயோ ஒரு இடத்துல ஓடிக்கிட்டே தான் இருக்க போகிறது. ஸோ இந்த காலத்தில் வந்துட்டு எல்லாருமே சோசியல் மீடியாவை சார்ந்து இருக்கிறதுனால ஏதோ ஒரு விஷயத்தை சர்ச் பண்ணுறப்போ நம்முடைய வீடியோ அவங்களுக்கு கிடைக்கலாம். அதனால் அங்கேயும் பார்த்து உங்களுடைய ப்ராடக்ட் வாங்குறதுக்கும் பிஸ்னஸ் செய்கிறதுக்கும் நிறையவே வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இந்த விதத்தில் தான் அங்கே வரக்கூடிய நண்பர்கள்கிட்டையும் நீங்கள் டீல் பண்ணலாம், ஆன்லைன்லேயும் டீல் பண்ணலாம். இந்த மாதிரி பல வகையான பெனிஃபிட்ஸ் எல்லாம் இதில் இருக்குது அப்படின்னு நான் சொல்லிக்க விரும்புகிறேன். ஸோ இந்த நிகழ்வில் கலந்துக்கணும் அப்படின்னா நான் எவ்வளோ பே பண்ணணும், வேறு என்ன மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்துட்டு ஈவெண்ட் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். இன்னும் மேற்கொண்டு டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு சொல்ல தயாராக இருக்கிறேன். எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவிலையும் நீங்கள் இணைஞ்சு உங்களுடைய ப்ராடக்ட் அண்ட் சர்வீஸை ஆல் ஓவர் தமிழ்நாட்டிலையும் கொண்டு போய் சேர்க்கறதுக்காக உறுதியாக போஸ்ட் பண்ணலாங்க. எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவிலையும் நீங்கள் சேரணும் அப்படின்னா எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு குரூப் அப்படின்னு டைப் பண்ணுறப்போ எங்களுடைய குரூப்போட லிங்க் அனுப்புகிறோம். அதில் ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுடைய ப்ராடக்ட் அண்ட் சர்வீஸை தாராளமாக ப்ரொமோட் பண்ணுங்கள். இது கம்ப்ளீட்லி ஃப்ரீ. ஓகே, எங்களுடைய WhatsApp number seven eight one two eight five seven six double three. அப்புறம் என்ன, டீட்டெயிலை கலெக்ட் பண்ணுங்கள். வாங்க, சந்திப்போம், வளர்ச்சி பெறுவோம்.